காசா போருக்கு மட்டும் இல்லை இந்த பையனு. அடுத்து கேள்விப்படுவீங்க, ஈராக்கில் போர் நம்ம என்ன பண்ணலாம், இதே தான். ஈரானில் போர் என்ன பண்ணலாம், இதே தான். பாகிஸ்தான் மேலே படையெடுத்துட்டாங்க என்ன பண்ணலாம், இதே தான். வேறெல்லாம் ஒன்றுங்க, இது எல்லா போருக்கும் கவர் ஆயிரும். இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் இருக்கிற வரைக்கும் எதையும் பண்ண முடியாது. நியூ வேர்ல்டு டிஸார்டர் ஒன்று வரும். அது வரும்போது அந்த நேரம் சூழ்நிலையை பார்த்து, அது நேரம் பார்த்து அந்த நேமில் யார் வாழ்கிறாங்களோ அவங்க அந்த முடிவை எடுத்துக்குவாங்க. அது நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. புரியுதா? அதே மூன்றாம் உலக போர் இப்போ இவங்க அலர்ட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அது கூட சீரியஸாக சாதாரணமாக எடுத்துடாதீங்க. அந்த அலர்ட்டு வந்து சாதாரண அலர்ட்டு கிடையாது. அது இது வந்து இவங்க, அதாவது நான் சொல்கிறேன்ல, நாட்டை ரன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கும். அவங்க காமெடியாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இலுமினாட்டிஸ் இவங்க தானே அந்த திங்க் டேங்க்ஸ்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து சும்மா திட்டு வாங்குறதுக்காக வைக்கப்பட்டவங்க. யார்? இந்த அரசியல்வாதிகள் அந்த மேடையெல்லாம் வராங்கல்ல, மக்கள்கிட்ட வந்து திட்டு வாங்குறதுக்காக அவங்க வைக்கப்பட்டவங்க. எவன் ஏதாவது திட்டு ரேட் ஏற்றிட்டான், அவன் அதை பண்ணான், இவன் இதை பண்ணான்னு திட்டு வாங்கிக்கிறது. உண்மையான ஆட்சியாளர்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்போயே சொல்கிறாங்க, அலர்ட்டு எடுத்துங்க, அதை பண்ணிக்கங்க, இதை பண்ணிக்கங்கன்ட்டு. அப்போ வந்துச்சுன்னா, நியூக்ளியர் வார் வந்துருச்சுன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கா? போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சொல்ல முடியாது. புரியுங்களா? நியூக்ளியர் வார் வந்துச்சுன்னு வைங்க, எவ்வளோ பெரிய அழிவு இருக்கும், எங்கே இருக்கும் அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அடித்து சொல்லுவேன், பெரிய நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனால் வந்து என்னுடைய பர்சனல் அட்வைஸாக யாராவது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்து, டெல்லி, மும்பை இந்த மாதிரியான ஹாட்டான சிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் அந்த இடத்துல இருந்ததுன்னா, அங்கெல்லாம் அங்கே ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கீங்க, அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு ரெண்ட்டுக்கு போயிருங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய காசில் கொண்டு போய் ஊருக்குள்ளே எங்கேயாவது உங்கள் சொந்தக்காரங்க இருப்பாங்க விவசாயம் கிராமத்தில், அந்த கிராமத்தில் ஒரு லேண்டு வாங்கி அவருக்கு இன்சார்ஜிலே விட்டுருங்க. நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. ஏதாவது ஒரு கசமுசான்னு ஆச்சுன்னா நேராக கிளம்பி அங்கே போயிருங்க, முடிஞ்சது. புரியுதுங்களா? இப்போவே. ஆனால் எது என்னன்னா, அந்த நேரத்தில் சொத்துக்களை விற்க முடியாது. நகரங்களில் இருக்கிற சொத்துக்கள் விற்க முடியாது. அதே மாதிரி கேஷாக வச்சுருக்கிறவங்க எல்லாரும் கோல்டாக கன்வெர்ட் பண்ணு. புரியுதுங்களா? அந்த வரக்கூடிய டிசாஸ்டர் பேங்கிங் டிசாஸ்டராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னிலிருந்து எல்லா அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸு, எவனும் 5 பைசா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கன் டாலர் கொலாப்ஸ் ஆச்சுன்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகும்.
பம்பை, மும்பை,
துபாய், மலேசியா, சிங்கப்பூர்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நான் முதல்ல பல தடவை சொல்லிட்டேன். கடைசியாக கூட ஒரு நண்பர் ஜித்தாலேருந்து வந்து மீட் பண்ணார். அப்பயே சொன்னேன், ஏங்க போகிறீங்க அப்படின்னு. அவர் போகும்போது நல்லா தான் இருந்துச்சு சுச்சுவேஷன், இப்போ அதுக்குள்ளே ஆயிடுச்சு. சரி, இந்த வீடியோலேயே சொல்லிடுறோம், வந்துருங்க இன்ஷால்லா, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்துருங்க சட்டு புட்டுன்ட்டு. இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் அடுப்பு சூடாகிட்டு இருக்குது. அப்புறம் ரொட்டி சூட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் வேலைக்கு ஆகாது. அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அந்த அசட்டு யாரெல்லாம் நகரங்களில் வச்சுருக்காங்களோ அந்த அசட்டு மாற்றிருங்கிறோம். இது காபரா படத்தில் இந்த காபரா சேனல்ஸ் எல்லாம் சிலது இருக்குது. ஃபுல் டைம் 24 ஹவர்ஸே நம்மளை வந்து பிபி வந்து இறங்காமல் பார்த்துக்கிறது தான் அவங்க வேலையை. இப்படி ஒரு சதி திட்டம், இங்கே ஊசி குத்தி அங்கே அதை பண்ணி இங்கே இதை பண்ணி எவ்வளோ டெக்னாலஜி. மாட்டிங்கடா நீங்கள், முடிஞ்சிங்கடா நீங்கள், காலிடா நீங்கள், எப்போ பாரு இதுதான். நம்மெல்லாம் ஒன்று சேரணும். சேர்ந்து என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். குரான் இல்லாமல் நீங்கள் போயிடுவீங்க. ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிட முடியுங்களா குரானுடைய நாலேஜ் இல்லாமல்? குரானுடைய நாலேஜ் இல்லாமல், ரசூல்லாவுடைய உஸ்வா ஒன்றும் தெரியாமல் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கேயும் போக முடியாது, எந்த இடத்துலையுமே உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. அதே குரானுடைய அறிவை வளர்த்துக்கிட்டிங்கன்னா எந்த சூழலிலும் நம்மளால் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். அல்லாஹ் நமக்கு ஒரு பசீரத்தை கொடுப்பான். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறாங்களோ, இம்ரான் ஹுசேன் சொல்கிறாருல, அது யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லையாட்டிருக்கு. வாரம் வாரம் காஃப் சூரா ஓதுங்கன்ட்டு. அல்லாவோட கிருபையில் நான் ஓதிட்டு இருக்கிறேன். அப்போ ஓதுனா தான் சரியான முடிவுகள் எடுப்போம். அதனால தான் சில இடத்துல தோணுதில்ல, இந்த லேண்டு வாங்கலாமா அந்த லேண்டு வாங்கலாமான்ட்டு. அப்போ அல்லாஹ் சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வைப்பான் காஃப் சூரா ஓதனோம்னா. இப்போ கடைசியாக நமக்கு பொறுமை எவ்வளோ முக்கியம், டிசிப்ளின் எவ்வளோ முக்கியம். இப்போ என்னென்னா, இப்போ இனி நம்ம வந்து மர்க்கஸ் கட்ட போகிறோம், சரியா? சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நமக்குள்ளே வந்து முரண்பாடுகள் வந்துடக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களில் நாம் வந்து மாட்டிக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாக்கிமியத்துக்காக ஒரு குரூப் வந்து அல்லாஹ் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறான் தமிழில், சரியா? இந்த குரூப்பை வந்து சிதைச்சிடக்கூடாது. நமக்கு வந்து மிகப்பெரிய பணிகள் அல்லாஹ் எவ்வளோ வச்சுருக்கான்னு தெரியாது, என்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரியாது. ரொம்ப டிசிப்ளின்டாக நடக்கணும். அதற்காக சில உபதேசங்கள். இது வரைக்கும் வந்து பேலஸ்தீன் சாப்டர் முடிஞ்சது, புரியுதுங்களா? இந்த பேலஸ்தீன் சாப்டர்லேயே இதுலேயே அல்லாவுடைய ஹிக்மத் என்ன இருக்குது, இந்த பேலஸ்தீனை ஏன் அல்லாஹ் அடியை வாங்க வைக்கிறான், அது எதனால் அப்படி பண்ணுறான்? அது போன வாரம் குரான் கிளாஸில் இந்த உஹது சூரா சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் படித்தோம். சரி, அதுவே ஒரு பதிவாகவும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சகோதரர் சொன்னால், சரி அதே ரெக்கார்டிங்லேயும் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே கொண்டு வரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா கடைசியாக இறக்கிறதுக்கு ஒரு அன்றைக்கி தான் அவன் வெளியே நடமாடினா கடைசி நாள் வியாழக்கிழமை. இந்த கடைசி நாள் வந்து ரசூலா எங்கே போகிறாங்க? நேராக உஹதுக்கு போகிறாங்க. உஹது போய் அங்கே உஹதுல செத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தலப்போ. அப்போ அவங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்திட்டு மிம்பருக்கு வராங்க. முக்கியத்துவத்தை காட்டுறாங்க. ஏன்னா குரான்லேயே உஹதுல கமெண்ட் அல்லாஹ் பண்ண அளவுக்கு வேற எந்த போரை பற்றியும் கமெண்ட் பண்ணல.
இதுக்கு அல்லாஹ் பேசின அளவுக்கு பத்ரை வந்து அல்லாஹ் சிலாகிச்சு கூட பேசல. உஹது தான் மெயின் மேட்டர். இந்த உம்மத்துக்கு யூஸ் ஆகிறது உஹதுடைய படிப்பினைகள் தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு முன்பே ஹவுலுல் கௌசர் எனும் தடாகத்திற்கு செல்கிறேன். கிட்டத்தட்ட விடை பெறுற அந்த ஸ்டேஜில் பேசுகிறாங்க. இவங்களுக்கு புரியாது சஹாபாக்களுக்கு, அவங்க கற்பனை கூட பண்ண மாட்டாங்கல்ல ரசூலா விட்டுட்டு போவாங்கன்ட்டு. ரசூலா என்ன பண்ணுறாங்க, நேராக போகிறாங்க, உஹது இடத்துல இருந்துட்டு நம்ம தடாகத்தில் மீட் பண்ணுவோம், நான் உங்களுக்காக முன்னாடியே போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது உங்களுக்கு சாட்சியம் கூறுவேன், நீங்கள்லாம் நல்லவங்க, உங்களுக்கு வந்து நான் சாட்சியம் சொல்லுவேன். சான்று கொடுத்துட்டாங்க சஹாபாக்களுக்கு. சுஹானல்லா. Allahvin மீதானையாக நான் இப்போது என்னுடைய தடாகத்தை காண்கிறேன். கண்ணு முன்னாடி எல்லாம் காமிச்சிட்டான் தடாகத்தை. மேலும் எனக்கு பூமியின் கருவூலங்களின் திறவுகோள்கள் வழங்கப்பட்டு விட்டன. எல்லாமே அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான். யுரேனியமும் எனக்கு தான், டைட்டானியமும் எனக்கு தான், நியூக்ளியரும் எனக்கு தான், 3Gயும் எனக்கு தான், 2Gயும் எனக்கு தான். எல்லா கருவூலம் எந்த நபிக்காவது அல்லாஹ் கொடுத்தானா? வானத்தில் பறக்கிற மக்கள் எந்த நபியாவது பார்த்தாங்களா? வானத்தில் பறக்கிற மக்கள், எங்கேயோ இருக்கிற ஒருத்தனை வந்து முகத்தை கண்ணு முன்னாடி பார்த்து பேசுகிற டெக்னாலஜி, இந்த எல்லா கருவூலங்களும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான். எனக்கு மேலும் Allahvin மீது ஆணையாக எனது இறப்புக்கு பின்னால் நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. நீங்கள் சிலை வழிபாட்டுக்கு போயிருவீங்க, நீங்கள் அப்படி போயிருவீங்க, இப்படி ஆயிருவீங்க. எனினும் நீங்கள் உலகத்திற்காக ஒருவரோடு ஒருவர் போட்டு போடுவீர்களோ என்றே நான் அஞ்சுகிறேன். இதுதான் ரசூலா பயந்தாங்க. இப்போ அதனால் நம்மளும் வந்து உலகப்பற்ற குறைச்சி அல்லாஹ்வுடன் பிணைப்பு அதிகப்படுத்தணும். இதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்கிட்ட ஐடியா கேட்டிங்கன்னா சுத்தமாக ஐடியா கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் மார்க்க பணி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்ட்டு. எனக்கே தெரியாது. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, எனக்கு மட்டும் இல்லை இஸ்ரார் அகமதுக்கே தெரியாதுன்ட்டு. அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு, அதில் அவர் எழுதுறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து தங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும், சரி வழி ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா அதற்கான வழியும் என்ன விதத்தில் பங்களிப்பு செய்ய முடியும் என்ற விஷயத்தையும் அவர்களே முடிவு செய்து கொள்வார்கள் அப்படின்றார். நம்ம ஒரு ஐடியா சொல்ல போறாருன்னு பார்த்தா நீயே பார்த்து முடிவு பண்ணிக்கோங்கிறாரு. அதற்கான அதில் வரும் தடைகளையும் அவர்களே உடைத்துக் கொள்வார்கள்ங்கிறார். எப்படி ஒருத்தன், ஆனால் அவருக்கு சொல்றாரு ஒரே விஷயம்தான் சொல்றாரு, அதுக்கு ஒன்று மட்டும் இருக்கணும் போதும், அல்லாவுக்காக நான் உழைக்க போறேங்கிற உறுதிமொழி மட்டும் நீங்கள் எடுத்துருங்க, மீதியெல்லாம் ஆட்டோமேட்டிக் நடக்குங்கிறார். புரியுதா? அல்லாவுக்காக நான் உழைக்க போகிறேன் கண்டிப்பாக. அதாவது என்ன சொல்கிறது, தூய்மையான உள்ளத்தோட நான் வந்து அல்லாவுக்காக உழைக்க போகிறேன்னு முடிவு மட்டும் பண்ணிக்கணும். உங்களுக்கான பணி உங்களை தேடி வரும். உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரு உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். உங்களை தூக்கி அல்லாஹ் கொண்டு வருவான். எங்கே இருந்தால் யாராவது யூசுப் நபி எப்படி கொண்டாந்து எங்கேயோ கொண்டாந்து கிணத்துல போட்டாங்களா, இந்த மாதிரி அடிபட்டு படிபட்டு எங்கேயோ போய் ஏதோ ஒரு வழியில் நம்ம போய் சேருவோம். அதுதான் விஷயம். அப்போ அதே மாதிரி உஹது போருடைய அந்த பொசிஷனும் பார்த்துங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பாலஸ்தீன் மக்கள் வந்து அடி வாங்குறாங்க, நம்ம எப்படி வேடிக்கை பார்க்கறது? ஒரு உடல் மாதிரி இல்லையா? இந்த உடல் இன்னொரு நம்முடைய உடலில் இன்னொரு பகுதி அடி வாங்குறத வேடிக்கை பார்க்கலாமா? பார்க்கலாம். உஹது போர்லேயே உதாரணம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காலாட்படையினருக்கு தலைவராக நியமித்தார்கள். அவர்கள் மொத்தம் 50 பேர் இருந்தனர். நாங்கள் அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு அந்த உஹது மலை பேக்கில் வச்சுட்டாங்க. அந்த போரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவில் வச்சு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்க. ஆனால் அதிகமான மக்கள் என்ன சொன்னாங்க, வெளியே போய் பத்ருவில் எப்படி வெளியே தானே போய் சண்டை போட்டோம், வெளியவே போய் சண்டை போடலான்றாங்க. ரசூல்லா இதில் உடன்பாடு இல்லை, முகம் மாறிடுச்சு. ரசூல்லாவுடைய முகம் மாறினோடனே சஹாபாக்கள் வந்து சங்கடப்படுறாங்க, ஐயோ ரசூல்லா கோச்சிக்கிற மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொன்ன உடனே ரசூல்லா உள்ளே இருந்து அதுக்குள்ளே வெளியே வராங்க. வரும்போது பார்க்குறாங்க 2 கவசம் அடைஞ்சிருக்காங்க. டபுள் கவசம் அடிஞ்ச உடனே புரிஞ்சிருச்சு, ஏதோ இது போர் சாதாரண போர் கிடையாது, கஷ்டமான போர், தப்பாக சொல்லிட்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை மன்னிச்சிங்க, உங்கள் கருத்துக்கு எதிராக நாங்கள் பேசுனதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு கருத்தை வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படிங்கும்போது ஒரு தடவை மசூரா பண்ணி முடிச்சுட்டா ரெண்டாவது தடவை நபி வாபஸ் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவுடைய இந்த இதை சொல்லிடுறாங்க. அவங்களுடைய அந்த ஒரு நபி ஒரு தடவை கவசம் அணிந்து விட்டால் அதை கழட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரசூல்லா போகிறாங்க. அது கடுமையான போர், இக்கட்டான போருங்கிறது தெரியுது. ஃபஸ்ட்டு போர் ஜெயிச்ச ஒரு என்ன சொல்கிறது, பயன்படுத்தக்கூடாத வார்த்தை தான், ஆனாலும் சொல்கிறேன், ஒரு மிதப்பு இருக்குங்கள, வின் பண்ணிட்டோம், இந்த வின்னிங் பொசிஷனில் இருக்கும், அதுவும் அடித்து தூள் கிளப்பிட்டோம், வெறும் 300 1000 பேரை கிளப்பிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஜெயிச்ச அந்த ஹாப்பி மூமெண்ட்டில் அவங்க இருக்கிறாங்க. யார்? முஸ்லீம்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இது அல்லாஹ் வழிகாட்டல, அங்கே பாருங்க, இதை பார்க்கணும், புரியுதா? எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ் இன்டர்ஃபியர் ஆக மாட்டான். எங்கேயாவது இடறி விழ போனால் மட்டும் அல்லாஹ் தாங்கி பிடிப்பான். சைக்கிள் பின்னாடி எல்லாம் பிடிச்சிட்டே இருப்போம்ல, கொஞ்ச நேரம் விட்டுருவோம் பையனை, அப்போ அவன் ஓட்டிகிட்டு போட்டுன்ட்டு கொஞ்சம் அப்படி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் வந்து ரசூல்லா வழி காமிச்சு. அப்போ ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க சுச்சுவேஷனு, பேக்கில் உஹது மலை இருக்குது, ஃப்ரண்ட்லேருந்து அட்டாக் பண்ண முடியும், அவங்க வர்றதுக்கு பயப்படுவாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு குன்று ஒன்று இருக்குது, அங்கே இருந்துட்டு அம்பு விட்டாங்கன்னா இங்கே டபுள் ஸ்பீடில் வரும். இப்போ நீ வர்டிகலாக நீ மேலே அடிச்சேன்னா ஸ்லோவாக வரும், ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். நீ அங்கேருந்து விட்டீங்கன்னா 80ல் வரும். ஏன்னா அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸு அந்த அதுவும் சேர்ந்துக்கிட்டு டபுள் ஸ்பீடில் வரும். ஸோ அதனால் ரசூல் என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்த வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்போ அந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் வாட்ச் டவர், அது என்ன, அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, வெறும் ஒரு வாட்ச் டவர் நின்று கண்காணிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை, வேறு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவங்க பயன்படுத்தின வார்த்தை பாருங்க, நாங்கள் போரில் கொல்லப்பட்டு எங்கள் சடலங்களை பறவைகள் கொத்தி செல்வதை நீங்கள் பார்த்தால் கூட உங்களுக்கு சொல்லி அனுப்பும் வரை உங்களுடைய இடத்தை விட்டு நகராதீர்கள்.